Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்கு. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு விசுவாசமான அறிக்கை பாருங்கள். இன்று நம்மிடையே அதிசயங்களை செய்கிற தேவனை நாம் அடையாளம் கண்டு கொண்டு அவரை நாம் உயர்த்தி அறிக்கை செய்கின்றோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே நடைபெறுகின்ற பல்வேறு நிகழ்வுகளுக்கு எல்லாம் காரணம் நம் தேவன் ஒருவரே. ஏனென்றால் அதிசயங்களை நடப்பிக்கிற தேவன் அவர் மட்டுமே. அதை இந்த நாளிலே நாம் வாக்குறுதியாக, விசுவாச அறிக்கையாக நாம் கர்த்தரை உயர்த்தி இந்த தின ஜீவ அப்பத்தை நாம் உட்கொள்வோமாக. மீகா ஏழு பதினைந்தில் சொல்லப்பட்டபடி, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் அப்படியாகவே நம் வாழ்விலே பல அதிசயங்களை நிகழ்த்தி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எபேசியர் மூன்று இருபதில் சொல்லப்பட்டபடி நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே அதிசயங்களை காண வேண்டுமா? நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கர்த்தரின் பாதத்தில் அமர்ந்து, கர்த்தாவே, என் வாழ்க்கையை முழுவதுமாக உம் கரத்தில் தருகிறேன், நீர் எடுத்து பயன்படுத்தி உமது அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் என் வாழ்வில் தந்தருளும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்டு நம் வாழ்விலே அதிசயங்களை செய்வார். இது நிச்சயம். ஒருவேளை நாம் இந்த நாளிலே கர்த்தரின் கரத்தில் முழுமையாக நம் வாழ்வை அர்ப்பணிக்காவிட்டால், இன்றிலிருந்து கர்த்தரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் அதிசயங்களை செய்கிற தேவன் நீர் என்பதை நாங்கள் இன்னும் ஆழமாக சிந்தித்து அதை விசுவாசித்து உம்மீது நாங்கள் நம்பிக்கையை வைக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே இன்னும் பல அதிசயங்களை செய்து எங்களை ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் மென்மேலும் உயர்த்தியருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி கருவிகளாக எடுத்து உபயோகப்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.